காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. தேவன் எல்லா வித நன்மையினாலும் உங்களை திருப்தியாக்குவாராக. நெகேமியா புஸ்தகம் 1வது அதிகாரம் 11வது வசனம். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட நெகேமியா மிகவும் துக்கித்து அழுது பரலோகத்தின் தேவனை நோக்கி பண்ணின விண்ணப்பம் இது. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணியருளும். எந்த ஒரு காரியம் நம்மை பாரப்படுத்துகிறதோ அல்லது எந்த ஒரு காரியம் நமக்கு மிகவும் தேவையோ அதை நாம் வேற எங்கேயும் கொண்டு வைக்கக்கூடாது. அதை தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபத்திலே அவர் சமூகத்தில் தான் வைக்கணும். ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தாலும் அவன் ராஜாவினிடத்தில் அதை கொண்டு வைக்கவில்லை. பரலோகத்தின் தேவனிடத்திலே தன் காரியத்தை ஜெபத்திலே வைக்கிறான். காரியத்தை கைகூடி வர பண்ணியருளும் என்று பரலோக தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். எந்த காரியமானால் அதை ஜெபத்திலே வைக்கணும், தேவனை நோக்கி ஜெபிக்கணும். ஜெபித்தது மாத்திரமல்ல, 2வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், 20வது வசனத்துல அவன் எந்த காரியத்தை ஜெபமாய் வைத்தானோ அதையே நம்பிக்கையாக அறிக்கை செய்கிறான். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஜெபத்துல எப்படி வைக்கிறார்? கைகூடி வர பண்ணியருளும். அதை எப்படி நம்பிக்கையா சொல்றார்? கைகூடி வர பண்ணுவார்.
இந்த அனுபவம் ரொம்ப தேவை. எந்த காரியத்தை நம்ம தேவ சமூகத்தில் ஜெபத்தில் வைக்கிறோமோ அந்த காரியத்தை நான் விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய ஆரம்பிக்கணும். நெகேமியாவின் இந்த விசுவாச அறிக்கையை யாரெல்லாம் கேட்டிருப்பாங்க தெரியுமா? நிச்சயமா ஆண்டவர் கேட்டிருப்பார். அடுத்து நெகேமியாவின் காதுகள் கேட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, எதிர்த்து நின்ற சன்பலாத்தும் தொபியாவும் இதை கேட்டார்கள். நம்முடைய விசுவாச அறிக்கையை 3 காதுகள் கேட்கும். ஒன்று தேவனுடைய காதுகள், 2 நம்முடைய காதுகள், 3 சத்துருவின் காதுகள். கேட்கணும். விசுவாசம் தேவனை கனப்படுத்தும். தேவன் விசுவாசத்தை கனப்படுத்துவார். ஜெபிக்கிறான், ஜெபத்தில் வைத்ததை நம்பிக்கையாக அறிக்கை செய்கிறான். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நெகேமியா 6வது அதிகாரம் அதனுடைய 15-16 வசனங்கள். அப்படியே அலங்கமானது 52 நாளைக்குள்ளே கட்டப்பட்டு எலும் மாதம் 25ஆம் தேதியிலே முடிந்தது. எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டபோதும், எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். ஹல்லேலூயா. ஜெபத்தில் வைக்கிறான், நம்பிக்கையை அறிக்கை செய்கிறான். அதையே தேவன் வாய்க்க பண்ணி எல்லா கண்களும் காண கேட்க கர்த்தர் அந்த பலனை காண செய்தார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எந்த காரியத்தை நிமித்தம் ரொம்ப துக்கித்து புலம்புறீங்க? எந்த காரியம் உங்கள் மேல ரொம்ப பாரமா இருக்கிறது? எந்த காரியம் உங்களை மிகவும் அழுத்துகிறது? தேவ சமூகத்தில் அமர்ந்து பரலோக தேவனை நோக்கி அந்த காரியத்தை கேளுங்க. நீங்கள் எந்த காரியத்தை விண்ணப்பமாய் வைத்தீர்களோ அதையே நம்பிக்கையாக அறிக்கை செய்யுங்கள். ஒரு காரியத்தை நாம் ஜெபத்தில் வைக்கும்போது தேவன் பதில் தருவார் என்பதின் அடையாளமாக தேவன் வாக்குத்தத்தங்களை தருவார். அதையெல்லாம் நம்பிக்கையாக அறிக்கை செய்யுங்கள். வேதம் சொல்லுகிறது, உங்கள் நம்பிக்கையை அறிக்கை செய்வதிலே அசைவில்லாமல் உறுதியாக இருங்கள் என்று அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் எதை ஜெபத்திலே வைத்து எதை நம்பிக்கையாய் அறிக்கை செய்தீர்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் அறிக்கை செய்ததை கேட்ட அத்தனை காதுகளும் அதை காண்பார்கள். உங்கள் நிமித்தம் தேவன் நாமம் மகிமைப்படும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் அப்படியே செய்வாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபித்து நம்பிக்கையை அறிக்கை செய்து அதன் பலனை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.